முத்து பார்த்தீங்கன்னா அந்த அருண் வந்து மாட்டி விட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்ல, மீனாவுமே வந்துட்டு ஏங்க இப்படி எல்லாம் பண்ணுறீங்க, அவர் ஏதோ ஒரு பதட்டத்தில் போயிருப்பாரு, அதுக்கோசம் நீங்களும் இப்படி செய்யலாமா, நமக்கு ஒருத்தர் கெட்டது செஞ்சால் நாமளும் அவங்களுக்கு கெட்டது தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் நல்லா செஞ்சிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிருக்கும், இப்போ பாருங்க திருப்பி பகையை வளர்க்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே முத்து பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடுது. ஏன் அவன் மட்டும் தான் என்னை பிடிச்சி பயன்படுவானா, நான் பாட்டி விடக்கூடாதா, நான் பண்ண தப்பு அவன் பண்ண சரியா, என்னம்மா நான் இப்படி எல்லாம் பேசுகிறேன், என்ன இருந்தாலும் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாது போன் மாதிரி கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கிளம்பி போயிட்டாரு. இப்படியே போயிருந்த மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா மீனாக்கு டிரைவிங் சொல்லி தரேன்னு பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்க மீனாவுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா பண்ணாலுமே வந்துட்டு அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டக்காய் ஸ்டக்காகி வந்துட்டு கார் ஆஃப் பண்ணதுனால முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு வரப்போறவங்களுக்கு எல்லாம் இப்படி தான் டென்ஷனாக பேசுங்கன்னா உங்க கிட்ட யாருமே வரமாட்டாங்க, வரவங்களுக்கு அன்பா சொல்லிக் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே முத்துமே வந்துட்டு அன்பா ஓரளவுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா மீனாவுமே ஓரளவுக்கு டிரைவிங் நல்லா கற்றுக்குறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் போயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹினோட அம்மா வந்துட்டு கால் பண்ணி நாளைக்கு முத்து நாளைக்கு கிறிஷோட ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கு நீ வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்னத்துக்குமா வரணும், நான் வெளியில் போயிருக்கேன் வெளிநாட்டு போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீயே போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல, ஏய் நீ தானே கிறிஷோட அம்மா, நாளை ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக பேரண்ட்ஸ் யாரான ஒரு ஆள் கண்டிப்பாக வரணும்னு நிற்கிறாங்க, ஒழுங்கு மாதிரி வா, அவனும் பார்த்தீங்கன்னா உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி போயிட்டே இருக்கிறான், பையன் பெருசாக போயின்னு இருக்கான், அவனுக்கு கொஞ்சமான ஞாபகம் இருக்கா இல்லையா, அவன் மேலே ஞாபகமே இல்லாத மாதிரி நடந்துக்கிற வர வர அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா சரிம்மா சும்மா அவனை பற்றியே பேசிட்டு இருக்காது, நான் வரேன் நாளைக்கு, நாளைக்கு மாமனார் ஸ்கூலுக்கு வரமாட்டாரு நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்து ரோஹினி போகலான்னு சொல்லி ஏழரை டைமில் தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுமே வந்துட்டு ஸ்கூல்லேருந்து கூப்பிட்றாங்க, கண்டிப்பாக வர சொல்கிறாங்க, எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அதனால வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏழை உடனே முத்து மீனாவும் பார்த்தீங்கன்னா நாங்களும் வரோம், கிருஷை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு மீனாவுமே பார்க்கணுன்ற நாங்களும் வரோன்றாங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹினி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுது, என்னடா இது நாம கிருஷை பார்க்க போகலான்னு நினச்சா இவங்க மூணு பேருமே வராங்களே, நான் இப்போ போனால் மாட்டி விட்டேன் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை கால் பண்ணால் அவங்க அம்மா வந்துட்டு ஏய் நீ கண்டிப்பாக வா, ஏதோ ஒன்று பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போயிடலாம், முதல்ல அவங்க வரதுக்கு முன்னாடி போய் பேரண்ட்ஸை பிரின்ஸ்பாலை பார்த்துட்டு பேசிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வரேன் ஆனால் மாற்றம் பயமாக்குது அப்படின்னு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ரோஹினியுமே வந்துட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அங்கே போனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடியே வந்து அண்ணாமலை வந்து ஸ்கூல் கேட்ல நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரோஹினி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னு தெரியல, முக்காடெல்லாம் போட்டுன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. முத்துக்கிட்ட வந்து ரோஹினி மாட்டினாங்களா இல்லைன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற வீடியோக்களை திறந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.